maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் அன்புள்ள சிம்ம ராசிக்காரர்களே, இந்த அக்டோபர் மாதத்தில் கிரகங்கள் எவ்வாறு உங்களை சுற்றி நகர்ந்து உங்களுக்கு எந்தவிதமான பலன்களை அளிக்கப் போகின்றன என்பதை விரிவாக விளக்கப் போகிறேன். ஒவ்வொரு கிரகத்தின் நிலையும் அதன் விளைவுகளையும் நிதானமாக கேளுங்கள். முதல்ல சூரியன். அக்டோபர் பதினேழு வரை சூரியன் உங்கள் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் வருவாய், சேமிப்பு, பேச்சுத்திறன், குடும்ப ஆதரவு ஆகியவற்றில் நன்மைகள் அதிகரிக்கும். நீங்கள் பேச்சில் மிருதுவாக இருந்தால் வேலைகள் சாதகமாக நடக்கும். அக்டோபர் பதினேழுக்குப் பிறகு சூரியன் உங்கள் மூன்றாம் வீட்டுக்கு செல்கிறார். இது தன்னம்பிக்கை, முயற்சி, குறுகிய பயணம், சகோதரர்கள் தொடர்பு ஆகியவற்றில் நல்ல பலன் தரும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழு வரை உங்கள் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் முயற்சிகள் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை உயரும். ஆனால் சில நேரங்களில் அதீத கோபம் வரலாம். அதை அடக்கிக் கொள்ளுங்கள். அக்டோபர் இருபத்தி ஏழுக்குப் பிறகு செவ்வாய் உங்கள் நான்காம் வீட்டுக்கு செல்கிறார். வீடு, குடும்பம், சொத்து போன்றவற்றில் சற்று அழுத்தம் தரலாம். பொறுமையாக இருந்தால் நன்மைகள் கிடைக்கும். அடுத்தது புதன். அக்டோபர் மூன்று வரை புதன் உங்கள் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்பம், பேச்சு, வருவாய் ஆகியவற்றில் நன்மை தருவார். அக்டோபர் மூன்று இருபத்து நான்கு வரை புதன் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் தொடர்புகள், முயற்சிகள், பயணங்கள் ஆகியவற்றில் நன்மை தருவார். அக்டோபர் இருபத்தி நான்குக்கு பிறகு புதன் நான்காம் வீட்டுக்கு செல்வதால் வீடு, சொத்து, வாகனம் ஆகியவற்றில் ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். அடுத்தது குரு. மாதத்தின் முதல் பாதியில் குரு உங்கள் பத்தாம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் நன்மை கிடைக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு உங்கள் பதினோராம் வீட்டுக்கு செல்கிறார். இது லாபம், புதிய நண்பர்கள், விருப்பங்கள் நிறைவேறல் ஆகியவற்றுக்கு நல்ல பலன் தரும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அக்டோபர் ஒன்பது வரை உங்கள் லக்னத்தில் இருப்பதால் உங்கள் ஆளுமை, கவர்ச்சி, ஆரோக்கியம் அனைத்தும் மேம்படும். அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு சுக்கிரன் உங்கள் இரண்டாம் வீட்டுக்கு செல்கிறார். குடும்பம், சேமிப்பு, பேச்சு, உணவு பழக்கங்கள் ஆகியவற்றில் நன்மை கிடைக்கும். ஆனால் அவர் பலவீனமாக இருப்பதால் மிகுந்த செலவை தவிர்க்க வேண்டும்.
அடுத்தது சனி. சனி மீனத்தில் சொந்த ராசியில் இருப்பதால் எட்டாம் வீட்டுக்கான விஷயங்களில் மெதுவான நன்மைகள் கிடைக்கும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். மறைமுக ஆதாயங்கள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் பொறுமை அவசியம். அடுத்தது ராகு மற்றும் கேது. ராகு கும்பத்தில் உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பதால் கூட்டாளிகள், துணைவர், வெளிநாட்டு தொடர்புகள் ஆகியவற்றில் நன்மையும் சற்று பதற்றமும் கலந்து வரும். கேது சிம்மத்தில் உங்கள் லக்னத்தில் இருப்பதால் உடல் நலம், மனநலம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தவும். தியானம், யோகம், நேர்மறை சிந்தனை உங்களை சமநிலையில் வைத்திருக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய நமஸ்காரம் அல்லது ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் இருவரும் சிவன் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்து சிவபெருமானை வணங்கலாம். இவை கிரகங்களின் எதிர்மறை விளைவுகளை குறைக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் சற்று சவால்களையும் தருகிறது. தன்னம்பிக்கையுடன் பொறுமையுடன் நடந்தால் எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் காணலாம். உங்களுக்கு என் நல்வாழ்த்துக்கள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.